வணக்கம். ஒரு மனுஷன் அவனோட ஆன்மீக பயணத்தோட உச்சத்துல, அதாவது இறைவனோட ஒன்றிணையும் போது அவர் உண்மையிலே எப்படி இருப்பாரு, எப்படி நடந்துக்குவாரு? இது வந்து சும்மா ஒரு கற்பனையான கேள்வி இல்லை. பக்தி யோக பாதைய முழுசா கடந்த ஒரு ஞானியோட குணங்களை பத்தி கிருஷ்ணரே ஒரு விளக்கம் கொடுக்கறாரு. அதைத்தான் நம்ம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இது வந்து ஏதோ மலை உச்சியில தியானம் பண்ற ஒருத்தரோட சித்திரம் இல்ல. நம்மள மாதிரி இந்த உலகத்துல வாழ்ற ஒரு ஜீவன் முக்தனோட ஒரு சைக்கலாஜிக்கல் மேப்னு சொல்லலாம்.
ஒரு உளவியல் வரைபடமா?
ஆமா, கிருஷ்ணர் இதை ஏன் விவரிக்கிறாருன்னா, இது வெறும் இலக்கோட வர்ணனை மட்டும் இல்ல, இது ஒரு வழிகாட்டி.
ஓ, ஒரு கைடு மாதிரி.
கரெக்ட். இந்த பாதையில போறவங்களுக்கு நம்ம சரியான திசையில தான் போறோமான்னு சரிபார்க்க இது உதவும். அவங்க அடைய போற நிலை எப்படி இருக்குன்னு ஒரு முன்னோட்டமும் கூட. இதுல வர்ற இருபது குணங்களும் அந்த விடுதலையோட இயல்பான வெளிப்பாடுகள்.
சரி, அப்போ இந்த குணங்களை ஒரு லிஸ்டா மட்டும் பார்க்காம ஒரு ஞானியோட மன அமைப்பு எப்படி உருவாகுதுன்னு நாம படிப்படியா ஆராயலாம். முதல்ல மற்றவங்களோட உறவுல என்ன மாற்றம் வருதுன்னு பார்க்கலாமா?
நிச்சயமா, அதுதான் ரொம்ப அடிப்படையான மாற்றம். இதுல முதல் குணமா சொல்லப்படுறது யாரையும் வெறுக்காதவர் அப்படிங்கிறது.
ம்.
இது கேக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கலாம், ஆனா இதுக்குள்ள இருக்கிற காரணம் ரொம்ப ஆழமானது. வெறுப்பு எப்ப வரும்? நம்ம ஆசைக்கோ இலக்குக்கோ யாராவது தடையா இருக்கும்போதுதான் இல்லையா?
ஆமா, உண்மைதான்.
ஆனா அந்த ஞானி அடைய வேண்டிய எல்லாத்தையும் அடைஞ்சிட்டாரு. அவருக்கு இந்த உலகத்துல அடையறதுக்குன்னு இனிமே எந்த இலக்கும் இல்ல. அதனால யாரோ ஒருக்கு ஒரு தடையா தெரிய மாட்டாங்க. சோ வெறுப்புங்கிற உணர்ச்சிக்கே அங்க இடமில்லாம போயிடுது.
இது தத்துவமா கேட்க நல்லா இருக்கு. ஆனா பிராக்டிக்கலா குறிப்புகள்ல ஒரு உதாரணம் இருக்கு. தன் மனைவி தன் நண்பனோட போயிட்டா கூட அவர் ரெண்டு பேரையும் வெறுக்க மாட்டாருன்னு. இது எப்படி சாத்தியம்?
நல்ல கேள்வி. இங்கதான் நாம அகங்காரத்தை பத்தி சரியா புரிஞ்சுக்கணும். நாம அகங்காரம்னு கேட்டதும் திமிர், பெருமைன்னு நினைக்கிறோம். ஆனா இங்க அதோட அர்த்தம் வேற.
அப்போ என்ன அர்த்தம்?
நான் இந்த உடம்பு, இந்த மனசு அப்படின்னு நாம நம்ம மேல வச்சுக்கிற ஒரு தவறான அடையாளம் தான் அகங்காரம். யாராவது நம்மள அவமானப்படுத்தினா அது நம்ம உண்மையான ஸ்வரூபத்தை, அதாவது ஆன்மாவை தாக்குறதில்ல.
ஓஹோ.
அது இந்த தற்காலிக அடையாளமான அகங்காரத்தை தான் தாக்குது. அந்த ஞானிக்கு இந்த வித்தியாசம் நல்லா தெரியும். யாரோ ஒருத்தர் நம்ம நிழல மிதிச்சா நமக்கு கோபம் வருமா? வராதல்ல.
ம், வராது.
அது மாதிரிதான் அகங்காரம் மேல நடக்கிற தாக்குதல அவர் ஒரு விஷயமாவே எடுத்துக்க மாட்டார். அந்த பற்று இல்லாததால வெறுப்பும் வர்றதில்ல.
சரி, அப்போ வெறுப்பு இல்லைன்னா அவர் எல்லாரையும் விட்டு விலகி ஒரு தனி ஆளா மாறிடுவாரா?
இல்லல்ல, அதுக்கு நேர்மாறாதான் நடக்கும். வெறுப்பில்லாததோட அடுத்த கட்டம் எல்லார்கிட்டயும் நட்பா இருக்கிறது. பற்றில்லாத அன்பு அவரால கொடுக்க முடியும்.
எப்படிங்க இது?
ஏன்னா அவர் யார்கிட்ட இருந்தும் எதையும் எதிர்பார்க்கறதில்ல.
எல்லாரோட உண்மையான இயல்பும் ஒண்ணுதான்னு அவர் உணர்ந்ததால வெளியில தெரியிற வித்தியாசங்களை பார்த்து அவர் குழம்ப மாட்டார். எல்லாரையும் அப்படியே ஏத்துக்குவார். இதோட சேர்த்து அவர் கருணையோடையும் இருப்பார்.
கருணைக்கும் பரிதாபத்துக்கும் வித்தியாசம் இருக்கா?
பெரிய வித்தியாசம் இருக்கு. பரிதாபம்னா அடுத்தவங்க துன்பத்தை பார்த்து நாமளும் உணர்ச்சி வசப்பட்டு கலங்கறது. ஆனா கருணைங்கிறது ஆழமான புரிதல்ல இருந்து வர்றது.
என்ன மாதிரி புரிதல்?
அந்த ஞானிக்கு தெரியும், ஆன்மீக இலக்கு அடையாத ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு வகையில துன்பத்துல இருக்காங்க, இல்லனா எதிர்காலத்துல துன்பப்பட போறாங்கன்னு. ஒருத்தர் வெளியில சந்தோஷமா தெரிஞ்சா கூட அவங்க உலக பொருட்களால தங்களை இன்னும் இறுக்கமா கட்டிக்கிறாங்கன்னு அவர் புரிஞ்சுக்குவார். அந்த புரிதல் தான் கருணையா வெளிப்படுது.
இந்த வரிசையில பொறுமை, மன்னிப்பு இதுவும் வருது. இயேசு கிறிஸ்து தன்னை சிலுவையில அறைஞ்சவங்கள பார்த்து இவங்கள மன்னிங்க, என்ன செய்றோன்னு தெரியாம செய்றாங்கன்னு சொன்னது ஞாபகத்துக்கு வருது. இது அந்த மாதிரி ஒரு மனநிலையா?
கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ஆனா இது ஒரு பலகீனத்தை இல்ல, இது ஒரு ஆழமான ஞானம்.
ஆனா தப்பு செய்யறவங்கள மன்னிச்சுட்டே இருந்தா அவங்க இன்னும் தப்பு செய்ய மாட்டாங்களா?
நல்ல பாயிண்ட். ஞானிக்கு தெரியும், மனுஷங்க அவங்களோட சொந்த பலத்துல மட்டும் செயல்படுறதில்ல. பல ஜன்மங்களா சேர்ந்த ஆழ்மன பதிவுகள், அதாவது சம்ஸ்காரங்கள் அவங்கள கட்டுப்படுத்துது.
ஓ,
ஒருத்தர் தப்பு செய்யறாருன்னா அது அவரோட அறியாமையால, பழைய பழக்க வழக்கங்களால செய்யறாருன்னு ஞானி புரிஞ்சுக்குவார். அதனால அந்த நபர் மேல கோவப்படாம அவரை மன்னிச்சிடுவார். இது வந்து அந்த செயலை ஏத்துக்கிறதில்ல, ஆனா அந்த செயலை செஞ்சவரோட நிசகாய நிலைய புரிஞ்சுக்கிறது.
சரி. இப்ப வெளி உலகத்தோட உறவு எப்படி மாறுதுன்னா அதுக்கு காரணம் தனக்குள்ள, அதாவது தன்னோட உறவுல ஏற்பட்டு இருக்கிற ஒரு பெரிய மாற்றமா தான் இருக்கணும் இல்லையா?
கரெக்ட்.
அடுத்த கட்டமா அந்த ஞானி உரிமை உணர்விலிருந்து விடுதலை அடைகிறார். இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பாயிண்ட்.
எப்படி?
அவருக்கு வீடு, கார் சொத்துக்கள் இருக்கான். அவர் அதையெல்லாம் பயன்படுத்தலாம். ஆனா மனசளவுல இது என்னோடதுங்கிற அந்த இறுக்கமான பற்று இருக்காது. இது ஒரு மென்டல் ஃப்ரீடம்.
இத கொஞ்சம் விளக்க முடியுமா? சொத்து இருக்கு, ஆனா உரிமை உணர்வு இல்லைங்கிறத பிராக்டிக்கலா எப்படி புரிஞ்சுக்கிறது? ஒருவேளை அவரோட கார் திருட போயிட்டா அவர் சும்மா இருப்பாரா?
இல்ல, சும்மா இருக்க மாட்டார். அவர் கண்டிப்பா போலீஸ்ல புகார் கொடுப்பார், காரை கண்டுபிடிக்க முயற்சிப்பார்.
ஆனா ஆனா
ஆனா அவரோட மனசுல எந்த பாதிப்பும் இருக்காது. திருடன் மேலே வெறுப்பு இருக்காது, கார் போயிடுச்சேன்னு துயரம் இருக்காது, அதை கண்டுபிடிச்சே ஆகணும்னு பதற்றம் இருக்காது.
ஏன் அப்படி? ஏன்னா மனசளவுல அவர் அதோட உரிமையை எப்பவோ விட்டுட்டார். அவர் அத இறைவனோட ஒரு பொருளா, தங்கிட்ட தற்காலிகமா ஒப்படைக்கப்பட்ட ஒரு பொருளா தான் பாக்குறாரு. அதனால செயல் இருக்கும், ஆனா செயலோட சேர்ந்து வர்ற மன கொந்தளிப்பு இருக்காது.
இந்த என்னுடையது இல்லைங்கிற உணர்வு அவரோட உடம்புக்கு மனசுக்கும் கூட பொருந்துமா?
இதுதான் ரொம்ப முக்கியமான புள்ளி. ஆமா, பொருந்தும். அவர் தான் உடம்பையும் மனசையும் கூட இறைவனோட ஒரு பரிசா, ஒரு கருவியா தான் நினைக்கிறாரு. அவரு அதுக்கு ஒரு அறங்காவலர், ஒரு ட்ரஸ்டி மட்டும்தான்.
ம்.
இதுதான் அடுத்த குணமான அகங்காரம் இல்லாமைக்கு நேரடியா வழிவகுக்குது. நாம முன்னாடியே பேசின மாதிரி நான்கிறது இந்த உடம்பும் மனசும் இல்லங்கிற தெளிவு அவருக்கு வந்துடுது. அதனால அவர் தன் உடம்பையும் மனசையும் இறைவன் கிட்ட ஒப்படைச்சிடுறார்.
இறைவன் கிட்ட ஒப்படைக்கிறதுன்னா என்ன? குறிப்புல ஒரு உதாரணம் இருக்கு. ஒரு வாடகை வீட்டு சுவத்துல விரிசல் வந்தா அங்க குடியிருக்கிறவர் கவலைப்பட மாட்டாரு, வீட்டு ஓனர் தான் கவலைப்படுவார்னு. அது மாதிரியா?
அருமையான உதாரணம். கரெக்டா அதுதான். ஞானி தன் உடம்பையும் மனசையும் ஒரு தற்காலிக வாகனமா பாக்குறார். அதனால வயசாகிறது, நோய் வர்றது, மரணம் இதையெல்லாம் பார்த்து அவர் கலங்க மாட்டார். அது அந்த வாகனத்தோட இயல்புன்னு அவருக்கு தெரியும்.
அப்போ நான் என்னுடையதுங்கிற ரெண்டு பெரிய தூண்களையுமே அவர் மாத்திடுறார்.
ஆமா, சொத்துக்கள் என்னுடையது இல்ல, இந்த உடம்பும் மனசும் நான் இல்ல. இந்த தெளிவு வந்துட்டா மனசுல அசைக்க முடியாத உறுதி தானாவே வந்துரும்.
அப்படியான ஒருத்தரோட மனநிலை எப்படி இருக்கும்? இன்பம் வந்தா துள்ளி குதிக்கிறதும் துன்பம் வந்தா துவண்டு போறதுன்னா நம்ம இயல்பு. ஆனா ஞானி சமநிலையுடன் வாழ்பவர்னு சொல்லப்படுது. இது ஒரு மாதிரி உணர்ச்சியே இல்லாத மரக்கட்டை மாதிரி ஒரு நிலையா?
இல்லவே இல்ல. இது மரக்கட்டை மாதிரி ஒரு நிலை இல்ல, இது ஒரு ஆழமான முழுமையோட நிலை. இந்த சமநிலைக்கு காரணம் அவருக்குள்ள இருக்கிற முழுமையான திருப்தி உணர்வு.
திருப்தி உணர்வா?
ஆமா, அவருக்கு வாழ்க்கையில எந்த குறையும் இல்ல, எதையும் புதுசா அடையணும்னு ஏக்கமும் இல்ல. உலக பொருட்கள் கொடுக்கற சந்தோஷங்கிறது பாலைவனத்துல தெரியற காணல் நீர் மாதிரின்னு அவர் முழுசா உணர்ந்திருக்காரு. அந்த சந்தோஷம் தற்காலிகமானது, அது கடைசியில துன்பத்துல தான் முடியும்னு அவருக்கு தெரியும்.
அதனாலதான் லாபம், நஷ்டம், புகழ், இகழ்ச்சி எதுலயும் அவர் பாதிக்கப்படுறது இல்லையா?
சரியா சொன்னீங்க. எது வந்தாலும் அவரோட மன அமைதி குலையாது. மத்தவங்களோட அங்கீகாரம் கூட அவருக்கு தேவைப்படாது.
ம்.
இந்த முழுமையான திருப்தி தான் அவரை உற்சாகம், பொறாமை, பயம், கலக்கம் இதெல்லாத்திலிருந்தும் விடுதலை அடைய வைக்குது. எதிர்காலத்தை பத்தின கவலை இல்ல, மரண பயம் இல்ல, வாழ்க்கை இறைவனோட கையில பத்திரமா இருக்குன்னு முழு நம்பிக்கை இருக்கு.
இதோட உச்சக்கட்டமா அவர் மன அழுத்தம், குற்ற உணர்ச்சியிலிருந்து விடுபட்டவரா இருக்காருன்னு சொல்லப்படுது. நாம ஒரு தப்பு செஞ்சிட்டா அந்த குற்ற உணர்ச்சி நம்மள ரொம்ப நாளைக்கு துரத்தும். ஞானிக்கு அது இருக்காதா?
அவர் அத ஒரு பாடமா கத்துக்குவார். ஆனா அதுக்காக குற்ற உணர்ச்சியில மூழ்கி போக மாட்டார். ஏன்னா அவர் தன்னை ஒரு செயல் செய்யறவரா நினைக்கிறதே இல்ல, தன்னை இறைவனோட ஒரு கருவியா தான் பாக்குறார்.
ஒரு கருவியா?
ஆமா, ஒரு கத்தி நம்ம கையில தெரியாம கீறிட்டா நாம கத்தி மேல கோவப்பட மாட்டோம். அது மாதிரி தன் மனசு மூலமாவோ உடல் மூலமாவோ ஒரு தப்பு நடந்தா அதோட காரணத்தை ஆராய்ஞ்சு சரி செய்வாரே தவிர நான் தப்பு செஞ்சிட்டேன்னு குற்ற உணர்ச்சிக்கு அவர் ஆளாக மாட்டார்.
சரி, இந்த மனநிலையில இருக்கிற ஒருத்தர் செயல்ல எப்படி ஈடுபடுவார்? அவர் ரொம்ப அமைதியா பற்றற்றவரா இருக்கார். இது அவரை ஒரு சோம்பேறியாக்கிடாதா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. பற்றின்மைங்கிறத நாம சோம்பேறித்தனமா தப்பா புரிஞ்சுக்கிறோம். உண்மையில அவர் செயல்கள்ல ரொம்ப திறமையானவரா இருப்பார்.
அப்படியா?
ஆமா, முதல் குணம், அவர் மனதை ஒரு கருவியாக பயன்படுத்தும் திறனை பெற்றவர். ஒரு நல்ல குதிரை சவாரிக்காரர் மாதிரி. குதிரை அவர் கட்டுப்பாட்டுல இருக்கும். அவர் நினைச்ச இடத்துக்கு குதிரை அவரை கூட்டிட்டு போகும். கட்டுப்பாடு இல்லனா குதிரை அதோட இஷ்டத்துக்கு அவரை இழுத்துட்டு போவோம்.
ம், நல்ல உதாரணம்.
அது மாதிரி ஞானி தன் மனச அடக்கி தன் கட்டுப்பாட்டுல வச்சிருப்பார். மனச அவரை அதோட விருப்பப்படி இழுத்துட்டு போக விடமாட்டார்.
அப்படின்னா அவருக்கு விருப்ப வெறுப்புகளே இருக்காதா? எதன் மேலேயும் ஆசையோ கோபமோ வராதா?
விருப்ப வெறுப்புகள் இருக்கும். ஏன்னா அதெல்லாம் பல பிறவிகளா சேர்ந்த ஆழ்மன பதிவுகள். ஆனா அந்த உணர்ச்சிகள் அவரை ஆளாது. இதுதான் வித்தியாசம்.
ஓஹோ.
சாதாரண மனுஷங்க அவங்க விருப்ப வெறுப்புகளுக்கு அடிமையாகி செயல்படுவாங்க. ஆனா ஞானி அந்த உணர்ச்சிகள் வந்தாலும் தன்னோட அறிவின்படி எது தர்மமோ அதன்படி மட்டும்தான் செயல்படுவார்.
அதனால அவர் செய்யற செயல்கள்ல ஒரு முழுமை இருக்குமா?
நிச்சயமா. அவர் சுயநலமற்ற பணிகளை முடிப்பதில் அதிக திறன் மற்றும் விழிப்புணர்வுடன் இருப்பார். பக்தியோக பாதையில தன் மனசை கட்டுப்படுத்த கடுமையான பயிற்சி செஞ்சதால அவர் எந்த வேலையை செஞ்சாலும் முழு கவனத்தோட திறமையா செய்வார். அதே நேரத்துல அவர் சார்பற்றவர்.
சார்பற்றவர்னா?
தர்மத்தோட வழியைத் தவிர அவர் வேற எந்த பக்கமும் சாய மாட்டார். ஒரு அப்பா தன் ரெண்டு குழந்தைங்க சண்டையில யாரு பக்கமும் சாயாம தீர்த்து வைப்பார் இல்லையா, அது மாதிரி பாரபட்சம் இல்லாம நடந்துக்குவார்.
ம், இதுல எனக்கு ஒரு சந்தேகம் வருது. அவர்கிட்ட நீண்ட கால திட்டங்கள் எதுவும் இருக்காதுன்னு ஒரு குறிப்பு சொல்லுது. உலகத்துல வறுமையை ஒழிக்கிறது மாதிரி பெரிய திட்டங்கள் அவர்கிட்ட இருக்காது. இதுதான் எனக்கு கொஞ்சம் முரணா தெரியுது.
ம், புரியுது.
உலகம் மேல இவ்ளோ கருணை கொண்ட ஒருத்தர் அதோட பிரச்சனைகளை தீர்க்க ஏன் பெரிய முயற்சிகள் எடுக்க மாட்டார்?
ஏன்னா உலகம் எப்போதுமே நன்மை தீமை கலந்தே இருக்குங்கிற உண்மையை அவர் அறிவார். ஒரு முழுமையான பரிபூரணமான உலகத்தை உருவாக்குறது சாத்தியம் இல்லைன்னு அவர் புரிஞ்சுக்கிறார்.
இது ஒரு விதமான சோம்பேறித்தனம் இல்லையா?
இல்ல, இது யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிறது. தான் வழியில என்ன வேலைகள் வருதோ அத மிக சிறப்பா செய்வார். ஆனா நான் இந்த உலகத்தையே மாத்த போறேன்ற அகங்காரத்தோட ஒரு பெரிய செயல் திட்டத்தை அவர் உருவாக்க மாட்டார்.
சரி, அப்போ இந்த குணங்கள் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது நமக்கு என்ன சித்திரம் கிடைக்குது? இந்த விடுதலையோட இறுதியான நிலைதான் என்ன?
இறுதியா இந்த எல்லா குணங்களோட ஒட்டுமொத்த விளைவு ஒரு முழுமையான சுதந்திரமான நிலை. அந்த ஞானி உண்மைய பற்றிய உறுதியான நம்பிக்கைய பெற்றவர்.
என்ன மாதிரி நம்பிக்கை?
நான் யார், கடவுள் யார், இந்த உலகம் என்னங்கிறத பத்தி தெளிவான சந்தேகமே இல்லாத அறிவை பெற்றவர். பிரம்மம் தான் ஒரே உண்மை, இந்த உலகம் இறைவனோட ஒரு மாயையான தோற்றம்னு அவர் அனுபவபூர்வமா.